என்னடா சித்து, காலங்காத்தாலே மூஞ்சில 3/4 கிலோ சோத்தை வச்சிட்டு இருக்கிற, என்னாச்சு?
என்னத்த சொல்ல பாஸ், என்னால கொஞ்ச நாளா இன்ஸ்டாகிராம் பக்கமே போக முடிய மாட்டேங்குது.
ஏன்டி தங்கம், எது ஃபேக் ஐடி கிட்ட மாட்டிக்கிட்டியா?
அட நீங்க வேற பாஸ், வர்றவன் போறான் நம்மளை கழுவி கழுவி ஊத்துறான்.
ஏன் என்னவா?
பாருங்க, எங்கள் நண்பன் வீலிங் வெறியன் வெங்கி என்கிற வெங்கடாஜலபதியை எங்களிடமிருந்து பிரித்து சென்ற இரக்கமற்ற யமனே, நீ நாசமா போக.
ஏய் ஏய்
நான் சொல்ல பாஸ், டோலக்பூர் கேடிஎம் பாஸ். சொல்லுங்க, இந்த வெங்கிக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
டே, அந்த மங்கி ஹெல்மெட் போடாம வீலிங் பண்ணி விழுந்ததுக்கு நம்ம என்னடா பண்ண முடியும்?
ஆமால, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏதோ இவனுங்களா பேசுறத பார்த்தா நம்மளே போய் வாண்டடா எல்லாத்தையும் தூக்கிட்டு வர மாதிரிலாம் சொல்றானுங்க. இங்க பாரு, செத்தவங்களை தூக்கிட்டு வர்றதா நம்ம வேலை, சாகடிச்சு தூக்கிட்டு வர்றது இல்ல, புரிஞ்சுதா?
ஆமா பாஸ்.
என்னடா அங்க சத்தம்?
அதுவா பாஸ், இன்ஸ்டாகிராம்ல மட்டும் இல்ல, இங்கேயும் எங்களை நீங்க அநியாயமா சாவடிச்சு கூட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க
என்ன நினைச்சிட்டு இருக்கானு இவனுங்க? இது என்ன யம தர்மபுரமா இல்ல ரியாலிட்டி ஷோவா? வாங்க கேட்டு வருவோம்.
பாஸ். அந்த வேலையை ஆளைய மாத்திட்டீங்களே.
நான் யமன்டா. ஐயா ஐயா, என்னங்க சத்தம்?
அமைதி அமைதி அமைதி. பிரபு வரார், பிரபு வரார், எமன் வரார். பாஸ், இவங்க தான் பாஸ், இவங்க தான் அந்த 3 பேரும் எனக்கு காலையில இருந்து காலை கடன் கூட கழிக்க விடாம டார்ச்சர் பண்றாங்க பாஸ். அதுலயும் குறிப்பா அந்த மீசக்காரா இருக்கான் பாருங்க, அரை மணி நேரத்துக்கு ஒரு தம்மு வேணும் தலாணி வேணும்ட்டு. இருடி, உனக்கு மட்டும் நரகன் கன்ஃபார்ம் ஆகட்டும், உனக்கு ஹியூமன் தந்திரில போட்டு வாட்டி எடுக்கிறேன்.
சித்து நோ, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? முதல்ல நீ, உனக்கு என்னாச்சு?
என்னையா என்னாச்சு? ஏன் உனக்கு தெரியாதா? வெக்கேஷன் போனவன வேலைக்கு வர சொல்ற மாதிரி சும்மா போயிட்டு இருந்தேன் ரோட்ல. எதுக்கா என்ன இங்கே தூக்கிட்டு வந்தீங்க?
என்னடா இவன் இவ்வளவு எகுறா?
பாஸ், இவன் பேரு பிரேம்குமார். ஓனா கம்பெனி வச்சு அதுல 10 பேரை வச்சு மேய்க்கிறான்ல, அதுதான் இந்த சவுண்டு.
ஓ, ஓனா கம்பெனி வச்சிருக்கேன்னு இவ்வளவு பண்றானா? பிரேம்குமார், இங்க இப்படிலாம் கத்தக்கூடாது. இங்க நீ ஆஃப்டர் ஒரு ஹியூமன், ஓகே? என்ன ஆச்சுன்னு சொல்லு.
என்ன சொல்ல, ரோட்ல போயிட்டு இருந்தேன், கீழே விழுந்தேன், உங்க ஆளுங்க இங்கே தூக்கிட்டு வந்துட்டாங்க. என் சாவுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும்.
ஐயோ பாவம் பாஸ், ரொம்ப பாவமா இருக்கார்ல, கீழே விழுந்தாலும் சாவாங்க.
ஏய், நீ என்றா இவனுக்கு ஜாலரா அடிச்சிட்டு இருக்க? இரு, இவன் கதை என்னன்னு கேட்போம்.
மச்சான் படம் பார்த்தேன்டா, செம்மையா இருக்கு. அதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் பைக்ல.
பாஸ், எல்லாம் கரெக்டாக தானே பாஸ் இருக்கு, அப்புறம் அவன் கத்திட்டு இருக்கான்.
இருடா, சொல்லி புரிய வைப்ப அந்த வெங்காயத்துக்கு. பிரேம்குமார் தம்பி, நீ ஆக்சுவலா வந்து ரோட்ல போறப்போ குண்டும் குழியெல்லாம் பார்த்து போகணும். அப்படி நைட் டைம்ல ரோட்ல போயிட்டு இருக்கிறப்போ ஒரு குழிக்குள்ள நீ வண்டியை விட்டுட்ட. அதுல நடந்துற மாதிரி கீழே வந்து நீ செத்து போயிட்டப்பா.
நானா ரோட்ல குழியை வெட்டி வச்சேன்? என் சாவுக்கு காரணம் அந்த குழினா, அந்த குழியை வெட்டி வச்சவனுக்கும் தண்டனை கிடைக்கணும்.
பாயிண்ட்ரா பாஸ், இந்த கேஸ்ல நீங்க வசமா மாட்டிக்கிட்டீங்க, என்ன பண்ண போறீங்க?
எப்படான்னு இருக்க. இரு, இவன் கதையை முழுசா பார்ப்போம். ஓ, அதுவா விஷயம். அதான பார்த்தேன், நம்ம கணக்கு மிஸ் ஆகாது.
என்னாச்சு பாஸ்?
மூடுறா லேப்டாப்ப மூடுன்னு சொன்ன சித்தோ.
பாஸ்
தம்பி பிரேம்குமார், கதை என்னன்னா, நீ வேலை பார்க்கிற ஏரியால இருக்கிற ஒரு ஆபீசரு லஞ்சம் வாங்கி அந்த வேலையை வாங்கியிருக்கா. அப்படி அவர் லஞ்சம் வாங்கின காசை திருப்பி எடுக்கிறதுக்காக வர போற ப்ராஜெக்ட்லாம் கமிஷன் அடிச்சிட்டு இருக்காரு. அப்படி கமிஷன் அடிச்சது போக மிச்சம் இருந்த காசுல போட்ட ரோடு தான் பங்குனி வெயில பெப்பரப்பான்னு பல்லு அடிச்சிருச்சு. அந்த ரோட்ல ஏற்பட்ட குழியில நீ விழுந்ததுனாலதான்ப்பா செத்து போயிட்ட.
யோ, இது என்ன போங்கா இருக்கு? நானா உட்காந்து குழி நோண்டி வச்சேன்
பாஸ், அப்படியா நம்ம அந்த ஆபீசர் தான் தூக்கி இருக்கணும்.
டேய் வெண்ண, நீயா செத்த? அவன் தானே செத்தான். அது அவன் தானே கேட்கணும்.
அப்படின்னா அந்த ஆபீசர் வேணா தானே சாகணும், நான் ஏன் செத்தேன்?
தோ கேட்டான் பாத்தியா?
கரெக்டு தான். ஆனா பாரு, அந்த ஆபீசருக்கு லஞ்சம் வாங்கிட்டு வேலை கொடுத்தது உங்க ஏரியா எம்எல்ஏ.
அப்போ
ஏய்,
அந்த எம்எல்ஏக்கு தானே தண்டனை கிடைக்கணும். Why me? அப்புறம் வெற்றிவேல் சார், எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நானே எலெக்ஷன் நிக்கலான் இருக்கேன். அதை உங்க நேர்ல பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஹாய் ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்?
அவ இன்ஸ்டாகிராம்ல செலிபிரிட்டி ஆயிட்டா, அதான் கண்டென்ட் வீடியோன்னு சொல்லிட்டு ஒரே பிஸி. ஓகே ஃபைன், பார்த்துக்கலாம்.
ஓ சரி சரி,
அப்புறம் என்ன பண்ணலான் இருக்கீங்க?
300 பண்ணலான் இருக்கேன்.
எது 300 ரூபாவா? அந்த கட்சிக்காரன் 400 ரூபாய் தரேன்னு சொன்னாரு.
இதுக்கு மட்டும் கத்துக்காத பள்ளி.
எல்லாம் சரிதான். எங்க வீட்டில் மொத்தம் 4 ஓட்டு இருக்கு வெற்றி சார். தலைக்கு 500னா எங்க 4 ஓட்டுமே உங்களுக்கு தான். என்ன சொல்றீங்க?
என் பேர் வெற்றிவேல், நான் வெற்றி சின்னத்தில் நிக்கிறேன். மறக்காம. நல்லது, நான் வரேன்.
ஏனே பஞ்சத்துல இருக்கிறவன் காசு வாங்கினா அது அவன் நிலைமை, பசியும் பட்டினியுமா இருக்கிறவன் காசு வாங்கினா அது கூட அவன் நிலைமைன்னு சொல்லி விட்டுலாம். இந்த ஆளு கை நிறைய சம்பாதிக்கிறாரு, அவங்க வீட்டுக்காரமா இன்ஸ்டாகிராம்ல அது இதுன்னு பண்றாங்க, இப்படி காசு கிடைச்சிக்கிறாங்க.
அடிங்க சுமர்றான். இவன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் நம்மள ஜெயிக்க முடியுது. இவனும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா நம்மள தலையில துண்டு போட்டு பிச்சை எடுக்க வேண்டியதான்.
புரியலையேனே.
டேய், வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை இருக்கிறவன் நம்ம சொல்றதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இதை பண்ண அதை பண்ண சொல்லிட்டு நம்ம தாலியா இருப்பாருங்க. இவன மாதிரி ஆளுங்களுக்கு பிரச்சனை எப்பயோ ஒரு தான் வரும். அப்படியே வந்தாலும் நம்ம கிட்ட வர மாட்டாங்க.
ஓ
இதை பண்ண அதை பண்ண சொல்லிட்டு நொச்சரிக்க மாட்டாங்க. இந்த டைம்ல தான் நம்ம கல்லா கட்ட முடியும். புரிஞ்சுதா?
அண்ணே, நீ ஒரு அரசியல் சாணக்கியன் நிரூபிச்சிட்டேனே.
மச்சான் படம் பார்த்தேன்டா, செம்மையா இருக்கு. இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் பைக்ல.
நேற்று நள்ளிரவு சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் நிலைத்தவறி விழுந்த பிரேம்குமார் என்ற இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார்.
அந்த குழி உண்டாக காரணம் யாரோ அவனை தண்டிக்கணுங்கிறதா உன்னோட கோரிக்கை. அந்த குழி உண்டாக காரணம் கமிஷன் அடிச்ச அந்த ஆபீசர். சரி, அவனை பிடிக்கலான்னு பார்த்தா அவனை அந்த இடத்துக்கு உட்கார வச்சது லஞ்சம் வாங்கின உங்க ஏரியா எம்எல்ஏ. சரி, அவனையாவது தூக்கலான்னு பார்த்தா அவனை அந்த இடத்துக்கு தகுதியானவனா மாத்துறது காசுக்கு ஓட்ட வித்த நீ. அப்ப அந்த குழி உண்டாக காரணம் யாரு?
நான் தான்.
சூப்பர், குட் பை. போ, போய் லைன்ல நில்லு.
பாஸ் எப்படி பாஸ் இந்த கேஸ் எவ்வளவு அசால்ட்டா முடிச்சிட்டீங்க?
<laughs> நான் யமன்டா.
அட நிறுத்துங்கடா.
டேய், யாரா இவன்?
பாஸ் இவன் தான் பாஸ். இவனுக்கு என்கொயரிலாம் தேவையில்ல, அப்படியே தூக்கிட்டு போய் என்ன சடியில வச்சு முடியலாம் பாஸ். ரொம்ப டார்ச்சர் பண்றோம் பாஸ்.
இரு சித்து, அவன் என்ன கதை சொல்றான்னு கேட்போம். சொல்லுப்பா, உன் பிரச்சனை என்ன?
என்னத்த சொல்றது, நான்லாம் இந்த ஆளு மாதிரியே காசுக்காக என் ஓட்ட வைக்கல. யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு தான் போட்டேன். நான்லாம் மானம் உள்ளவையா.
மானம் தானே வேட்டி சட்டை மத்ததெல்லாம்.
டேய், தூக்கிடுவாங்கடா, வேணாண்டா. இப்ப அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உன் பிராது என்ன அதை மட்டும் சொல்லு.
தண்ணி குடிச்சேன் செத்துட்டேன்.
சித்து, அந்த டப்பா ஓபன் பண்ணு. உன் பேர் என்னப்பா?
மணிகண்டன், மீச மணிகண்டன்.
பாஸ் போய் ஒண்ணு கேட்டு போல கடைசிக்கு அந்த பாலுங்காலத்துல புத்தல் விட்டுலாம். மூணு மட்டும் சொல்லுங்க.
நோ, அமைதியா இரு. சித்து, தண்ணி குடிச்சு யாராச்சும் சாவாங்களா?
அதான் பாஸ் எனக்கும் டவுட்டா இருக்கு. It's medical miracle.
அதான் நானே கேட்கறேன், எப்படி எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், நல்ல தீர்ப்பு வேணும்.
பிரபு சாவடிக்கிறான் பிரபு.
சித்து இரு, அவன் முழு கதையும் பார்ப்போம். ஓ அப்படியா? எப்பா மீச மணிகண்டா, நீ குடிச்ச தண்ணியில யாரோ விஷம் கலந்துருக்காங்கப்பா.
இது விஷமா?
ஏய், செத்த அவனே ஷாக் ஆகல, நீ ஏன்டா இவ்வளவு பதற?
யார் அதை செஞ்சது சொல்லுங்க. யமதர்மராசா சொல்லுங்க.
சொல்றேன். அதுக்கு முன்னாடி செஞ்சவன் யாருன்னு தெரிஞ்சா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் சொல்லு?
இந்த ஆளு சொல்ற மாதிரி எண்ணெய் சட்டில போட்டு பொறிச்சு பாயவனத்தில் தள்ளிடலாம்.
டேய் சித்து, உன் ஆசைப்படியே எண்ணெய் சட்டியை சூடு பண்ணி இந்த மீசையை கொண்டு போய் அதுல வறுத்தெடு.
நானே எனக்கு விசாரிச்சு பண்ணா எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், தீர்ப்பு வேணும்.
டேய் மென்டல், இங்க பாரு.
அக்கா இதை சொல்றதுக்காக நீ வீடியோ வரணுமா என்னக்கா?
இல்லப்பா, இந்த வாட்டியும் நாம தான் ஜெயிக்கணும். நம்ம ஜாதி பவர் என்னன்னு காமிக்கணும். டேய், அது கூட இந்தாப்பா, செலவுக்கு வச்சுக்கோ.
அக்கா, என்னக்கா காசெல்லாம் கொடுத்துட்டு? என் ஓட்டு உனக்கு தான். நம்ம ஜாதி ஜெயிச்சா நமக்கு தானே பெருமை. காசு வைக்கா, என் ஓட்டு என் வீட்டு ஓட்டு எல்லாம் உனக்கு தான். நீ போக்கா.
ஏங்க, அவங்க போன வாட்டியே இத பண்றேன் அதை பண்றேன்னு சொன்னாங்க. ஆனா எதுவுமே பண்ணல. நீங்க என்னடானா அவங்க கேட்டதும் பல்ல இழிச்சுக்கிட்டே உங்களுக்கு தான் உங்களுக்கு தான்றீங்க.
இவங்க தான் நம்ம ஜாதிக்காரங்க. நாளைக்கு நமக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்மளால தானே வருவாங்க. கடைசி காலத்துல நம்ம பையனுக்கு ஏதாச்சும் வேலை வாங்கி தரணும்னா இவங்க சிபாரிசு வேணும். நாம இப்படி இருந்தா தானே நம்ம பையனுக்கு நல்ல உத்தியோகம் வாங்கி தருவாங்க.
நல்லா வாங்கி தந்துட்டாலும் நீங்க தான் நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கன்னு சொல்றீங்க. மத்த நாள்ல வீட்டுக்கு வந்தா ஒரு சொம்பு தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பாரியா, நல்லது பண்ற நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். கடைசிக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அது கேள.
அக்கா, நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் கையெழுத்து போட போகிற முதல் திட்டம்.
அதெல்லாம் சரிதான், முதல்ல அவரை போய் வர சொல்லு.
வாங்க சார்.
ஹலோ மேடம், நமஸ்தே. மேடம், இது நம்ம புது ப்ராஜெக்ட் 50 CR. நீங்கள் உங்கள் டீம் கிட்ட பேசி சைன் வாங்கிட்டு ஒரு 10 ஏக்கர்ஸ் லேண்டு மட்டும் எங்களுக்கு ஃபேக்ட்ரி கட்ட பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா போதும். உங்கள் ஷேர் 5 CR hot கேஷாக கொடுத்துருவோம்.
அதெல்லாம் சரிதான், அந்த லேண்டை தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கோம். டேய், அந்த தெருவுக்கு பின்னாடி கடைசியில வர லேண்டு புறம்போக்கு தானே?
இல்லைக்கா, அது பாதி நிலம் தான் புறம்போக்கு. பாதி நிலத்துல நம்ம தொகுதி ஆளுங்களுக்கு வீடு கட்டிக்க நம்ம தான் பெர்மிஷன் கொடுத்துருக்கோம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து முடிச்சிடலாம்.
இல்லை மேடம், ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ்னால் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறேன் மேடம். ஏன்னா ஃபேக்ட்ரிலேருந்து வர வேஸ்ட் வாட்டர், அதுக்கப்புறம் அந்த ஸ்மோக் எல்லாம் கொஞ்சம்.
நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
இல்லைக்கா, அது நம்ம சாதி ஆளுங்க இருக்க ஏரியா. இந்த முறை அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம்.
நீங்க கிளம்பலாம்.
ஓகே மேடம், தோடா சீக்கிரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா பௌத் குஷி மேடம்.
ஏண்டா புறம்போக்கு?
அக்கா,
என்னடா அக்கா, தேர்தல் நடந்து முடிக்கிற வரைக்கும் தான் அவங்க நம்ம ஜாதி. தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் காசு எவன் வச்சிருக்கானோ அவன் தான் என் ஜாதி. புரிஞ்சுதா?
அவங்களுக்கு அந்த கம்பெனில நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லி அந்த கம்பெனி அவங்க இடத்துல வந்தா சம்மதம்னு என்ஓசில சைன் வாங்கிட்டு வா போ. அதான் உன் வேலை.
அடியே இங்க வாடி.
என்னையா சொல்லு.
இந்த மாசத்துக்கு கூலி.
நீயும் ராப்பகலாம் மாடா உழைக்கிற, உடம்பு கொஞ்சம் பாத்துக்கோயா.
இப்படி உழைக்கிறதுனால தான் நாலு காசு சேர்த்து வைக்க முடியுது. அவன் படிப்புக்கு ஆகும்ல.
சரி, கை கால் மூஞ்சி கிளம்பிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஏங்க, இன்னைக்கு புடிச்சிட்டு வந்த தண்ணி ஏதோ கலங்கலா இருக்கு, ஏதோ மருந்து வாடை வேற அடிக்குது.
சமீபமாக கட்டப்பட்ட குளிர்பான தொழிற்சாலையிலிருந்து வெளியேறிய கழிவுநீர் அந்த பகுதி நிலத்தடி நீரில் கலந்தது. அந்த பகுதியை சேர்ந்த மணிகண்டன் அதை குடித்ததில் மாரடைப்பில் இறந்தார். மேலும் அதை பருகிய பலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது.
அப்புறம் எப்படி படம் நல்லா இருக்கா?
Super boss.
எருமை விட்டு மிதிக்க விடுவேன். நான் படம் நல்லா இருக்கான்னு கேட்டது அவனை.
மன்னிச்சிடுங்க ஐயா.
யோ, மிதிப்பேன்னு சொன்னது இவனை.
இல்லையா, என் மேலதான் தப்பு. அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சோம் அவங்களையே தேர்தலில் ஜெயிக்க வச்சது அவங்க எங்க ஆளுங்கன்னு கூடுதலமா நம்பிக்கையில இப்படி பண்ணிட்டேங்க ஐயா.
இப்ப யோசிச்சு என்ன பண்றது?
அதுவும் சரிதான். நான் கும்பிட்ட எந்த கடவுளும் என்னை காப்பாத்தல.
ஏன் காப்பாத்தாம? உன்னை காப்பாத்தி எவ்வளவு டைம் வருது?
புரியலுங்க ஐயா.
நல்லா யோசிச்சு பாரியா, நல்லது பண்ற நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். கடைசிக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அது கேள.
இதுக்கு மேல என்ன பண்றது? அவ்வளவுதான்.
மன்னிச்சிடுங்க ஐயா.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
என்னது?
கொஞ்சமாவது பொண்டாட்டி சொல்றது கேட்கணும். அதை விட்டுட்டு தாத்தா தை தைன்னு ஆடினா இப்படிதான். இதுல மீச வேற.
போட. உனக்கு என்னம்மா பிரச்சனை?
I just can't tolerate this. How can you do this to me at this young age?
Boss, English அது உங்ககிட்ட.
இப்ப பாரு. Dear child, everything happens for a reason. So before getting into any conclusion, could you please explain what happens today? பரவாயில்ல சொல்லு.
பாஸ், எப்படி பாஸ்?
நான் யமன்டா.
Sir, நான் எதுவுமே பண்ணல சார். ஜஸ்ட் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன். ஏதோ மேல இருந்து விழுந்தது. I don't know what it is. கண்ணை முழிச்சு பார்த்தா நான் இங்க இருக்கேன்.
ஐயோ பாவம்.
ஏய், என்ன மர்கே அசாலா, என்ன சட்டிக்குள்ள போட்டு வறுத்து எடுத்துருவோம் பாத்துக்க.
இல்ல பாஸ், ஒரு ஆறுதலுக்கு.
பின்ன நான் என்ன பல்லு புடுங்கறக்கா இருக்கோம்? இரு. சோ அழுகாதம்மா, உன் கதை என்னன்னு பாப்போம். உன் பேர் என்ன?
சுவாதிகா.
ஏய், நான் அந்த பொண்ணை கேட்டேன். சேட்டை.
ஓ அப்படியா விஷயம்? சித்து,
ஐயோ, அழுவாதீங்க, நான் பார்த்து நான் இருக்கேன்ல, நான் இருக்கல பார்த்துக்கிறேன்.
டேய் சித்து.
Boss sorry boss, sorry boss.
சரி, என்ன நடந்தது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுமா.
ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் லேட்டஸ்ட் கலெக்ஷன் ட்ரெஸ் ஒன்று ஆஃபர் ப்ரைஸில் வாங்கியிருந்தேன். Everything was perfect, but dress கொஞ்சம் டைட் ஆகிருச்சு. ஸோ ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போதான் I just died.
கேட்கவே பாவமா இருக்கு பாஸ்.
அப்படியா? ஏமா அந்த ட்ரெஸ்ஸை நீங்க எப்ப வாங்குனீங்க?
ஆஃபீஸில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன் டே பெய்ட் லீவ் கொடுத்துருந்தாங்க. அப்போதான்.
எப்போ?
ஆ சொல்லுடி.
என்னடி ஊருக்கு எப்போ கிளம்புற?
இல்லடி, நான் ஊருக்கு போகல. நாளைக்கு ஷாப்பிங் மார்ட்ல செம்ம ஆஃபர் இருக்கு. அதுவும் நாளைக்கு ஒன் டே மட்டும்தான். I just wanna go there and explore.
அப்போ நீ ஓட்டு போட போகலையா?
No way, எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி பேட் லீவ்லாம் தராங்க. ஸோ ஜாலியாக ஷாப்பிங் பண்ணிட்டு மூவி போகலான்னு இருக்கேன்.
ஏய் தப்புடி, ஓட்டு போட்டுட்டு வா.
போடி. ஆ சொல்லுடி. நான் கிளம்பிட்டேன். இன்னும் 10 மினிட்ஸ்ல அங்கே போயிடுவேன். Do you know what, இன்னைக்கு செம்ம ஃபன் பண்ண போறேன். அந்த ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் எடுங்க. ஆ, that pink one. Yes, perfect. இதை பேக் பண்ணிடுங்க. என்ன இந்த ட்ரெஸ் இவ்வளோ டைட்டாக இருக்கு? அங்கே பார்க்கும்போது நல்லா தானே இருந்தது. இப்போ இதை ரிட்டர்ன் பண்ணதுக்கு நான் இன்னும் 2 வீக்ஸ் வெயிட் பண்ணணும். ஸோ பண்ணி தொலைகிறேன்.
சோ எலெக்ஷன் அன்னைக்கு உனக்கு கொடுத்த லீவ்ல நீ போய் வாங்கின ட்ரெஸ் தான் அது, கரெக்டா?
எஸ்.
உன்ன மாதிரி எலெக்ஷன்ல ஓட்டு போடாதவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஓட்டையெல்லாம் கள்ள ஓட்டு போட்டு ஒருத்தனை ஜெயிக்க வச்சுட்டாங்க.
ரியலி?
அப்படி ஜெயிச்சவன் நீ வேலை செய்யற ஊருக்கு வராங்கன்னா அவனுக்கு ஒரு பேனர் வச்சாங்க.
ஓஹோ,
அந்த பேனர் தான் உன் தலையில விழுந்துருச்சு.
What?
S, ஒருவேளை ஓட்டு போட போயிருந்தா அன்னைக்கு நீ அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி இருக்கவே மாட்ட. அப்படி வாங்காம இருந்தா அந்த இடத்துக்கு நீ போயிருக்கவும் மாட்ட, இங்க வந்திருக்கவும் மாட்ட.
அதானா பிரபு, இவங்கள மாதிரி எலெக்ஷன் கொடுக்குற லீவை வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் பிளான் பண்ணணும்.
அதுக்கு என்ன சித்து, அடுத்த நாள் ஆபீஸ்க்கு போறப்போ கையில மை வச்சுட்டு போனாதான் பெய்டு லீவ், இல்லைன்னா எல்லோக்குன்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சது.
பாஸ், நீங்க வேற லெவல் பாஸ். சரி, வேலைக்கு போறவங்களும் சரி, மத்தவங்களுக்கு?
எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் டபுள் ரேட்.
பாஸ்
இல்லடா சித்து, கையில மை வைக்காம போயிருந்தாதான் டபுள் ரேட், my வச்சிருந்தா நார்மல் ரேட் தான். அப்படி எக்ஸ்ட்ராவா கலெக்ட் ஆகிற அமௌண்ட்டை நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிடலாம்.
super super super.
அப்புறம் என்னப்பா, பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு, எல்லாரும் கலையலாம். இதெல்லாம் பண்ணதுனால நரகம் சொல்ல, இது பண்ணது பாவம் தான் சொல்றேன். கவலைப்படாதீங்க, உங்க பாவ புண்ணிய கணக்கு பார்த்து தான் உங்களுக்கு சொர்க்கமும் நரகமும்.
இல்ல, ஓட்டுக்கு காசு வாங்கினது, சரியான ஆளை தேர்ந்தெடுக்காதது, எங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சிருச்சு. அப்போ அவங்களுக்கு?
பணம் வாங்கின உங்களுக்கே அந்த நிலைமைனா, பணத்தை கொடுத்துட்டு கடமையில இருந்து அவங்கள சும்மா விடுவான்னு நினைக்கிறீங்க? எங்க வேணாலும் அவங்க தப்பிச்சிடலாம், என்கிட்ட அவங்க தப்பிக்க முடியாது. ஏன்னா நான் யமன்டா.